வணக்கம். இன்றைக்கி மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவை நல்லா ஜலிச்சுட்டு அதை அரை கப் தண்ணியில் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அரை கப் தண்ணியை வாண்டியில் போட்டுட்டு ரெண்டு கப் சர்க்கரை போடுங்க. அது நல்லா கரைஞ்ச உடனே இந்த கரைச்சி வச்ச மாவை அதில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிளறுங்க. இந்த ஒரு கப் கடலை மாவுக்கு நம்ம ரெண்டு கப் நெய் எடுத்துக்க போகிறோங்க. அந்த ரெண்டு கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி அந்த மாவு மேலே ஊற்றினீங்கன்னா இப்படி பொங்கி வரும். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு மைசூர் பாக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இங்கே கேஸை ஒரு மீடியம் சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு thirty to thirty five minutes கிண்டினிங்கன்னா இந்த மாதிரி கோடு கோடான மைசூர் பாக்கு பதம் வரும். அப்புறமா நல்லா நெய் விடும். இந்த டயத்தில் நெய் க்ரீஸ் பண்ண பிளேட்டில் மைசூர் பாக்கை போட்டுட்டு அது ஆறின உடனே கட் பண்ணிங்கன்னா சுவையான மைசூர் பாக்கு தயாருங்க.